ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்து நிறைஞ்ச panjami இருக்குது. நேற்று போட்ட வீடியோலேயே panjami வந்துட்டு எப்போ தொடங்கி எப்போ வரைக்கும் இருக்குது எல்லா டீட்டெயிலும் நேற்று போட்ட வீடியோலேயே நான் கொடுத்துட்டேன். ஸோ வந்து பஞ்சமியில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம்லாம் செஞ்சுக்கோங்க. நேற்று போட்ட வீடியோவில் பதிவு செய்யறதுனாலும் நீங்கள் செய்யலாம். இன்றைக்கி வீடியோ பார்க்குறவங்களுக்கு இது தொடர்ந்து நம்ம வராகமூர்த்தி சித்தரையாவை பற்றி கேட்குறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும். ஏன்னா உங்களுக்கு தெரியும் வராகமூர்த்தி சித்தரையா யார், நவமூலிகை அவங்கனால தான், அவங்களோட ஆசீர்வாதத்தில் நடக்கிற ஒரு விஷயம். ஸோ அவங்க என்னோட குரு, உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் வீடியோ பார்க்குறவங்களுக்கு. இன்றைக்கி இந்த மெத்தடு கூட வந்துட்டு பார்த்திங்கன்னா அவர் மூலமாக எனக்கு கிடைச்சது. அவர் மூலமாக மீன்ஸ் அவங்களோட நாமத்தை சொல்லி எனக்கு சக்ஸஸான ஒரு விஷயம். அதாவது ரொம்ப எமர்ஜென்சியான ஒரு சுச்சுவேஷன், அதாவது பெரிய பெரிய ப்ராப்ளம்லாம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு நான் வந்து இதை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. இது வந்துட்டு அவங்க அம்மா வந்துட்டு எனக்கு ஒரு வாட்டி சொன்னாங்க, அதாவது வராகமூர்த்தி சித்தரையா அவங்க ஒய்ஃபு அம்மா வந்துட்டு எனக்கு சொன்னாங்க, அம்மா இந்த மாதிரி எப்பயாவது ரொம்ப பிரச்சனை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா இது வந்துட்டு நான் சொல்கிற மாதிரி இதை நீ செஞ்சு பாரு, சும்மா சாதாரணமாக நீ செய்யி, அது பாட்டு அப்படியே சரியாயிடும் அப்படின்ற மாதிரி எனக்கு சொன்ன ஒரு விஷயம். ஒரு ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலையை வந்து நான் செஞ்சேன். எனக்கு வந்து ரொம்ப அது நம்பவே முடியாத ஒரு மேஜிக் வந்து பண்ணுச்சு. சும்மா சின்ன சின்ன விஷயமெல்லாம் நிறையா இருந்தாலுமே நான் வந்து அடிக்கடி வந்து இதை நான் யூஸ் பண்ண மாட்டேன். எப்பயாவது ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது, இதை செய்யலாம், இது செ எனக்கே மனசுக்கு தோணும், ஓகே நம்ம இதை செய்யலாம், இதை செஞ்சால் வந்துட்டு கண்டிப்பாக சரியாயிடும் அப்படின்னு தோணும்போது நான் இந்த மெத்தடை வந்து நான் பயன்படுத்தியிருக்கேன். ஒன்றுமில்ல, ஐயாவோட நாமத்துக்கு வந்து ஐயாவோட பெயருக்கு வந்துட்டு எந்த அளவுக்கு சக்தி இருக்குங்கிறது உங்களுக்கே தெரியும். நான் புதுசாக நான் சொல்ல வேண்டியதில்லை. ஒரு வயிறு வலி வந்தால் கூட வராகமூர்த்தி ஐயா சித்தரையாவோட பேரை சொல்லிட்டு படுத்தேன் சிஸ்டர், அப்படியே சரியாயிடுச்சு, வராகமூர்த்தி குருவே சரணம்னு சொல்லிட்டு படுத்தேன், எவ்வளோ ப்ராப்ளம் சரியாக இருக்குன்னு இப்போ வரைக்கும் நிறைய சிஸ்டர்ஸ் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறதை நான் பார்த்துட்ருக்கேன். ஸோ வந்து எவ்வளோ மிராக்கள் வந்து நடந்துகிட்ருக்கு. இது வந்துட்டு என்னென்னா, இப்போ இந்த முறை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து காலத்தில் ஒரு முக்கியமான ஒரு சுச்சுவேஷனில் உங்களுக்கு கை கொடுக்கணுன்னா இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதுக்கு வந்து நம்ம செய்யணும்னா என்ன பொருள் வேணும், அதை எப்போ செய்யணும், என்னென்ன மாதிரி விஷயம் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி panjami அப்படிங்கிறனால இந்த பதிவு வந்து உங்களுக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு. ஏன்னா சப்போஸ் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் இருக்கலாம், நாளைக்கு காலையிலக்குள்ளே யாருக்காவது பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம். ரொம்ப நாளாக மனசில் ஒரு விஷயம் உறுத்திட்டே இருக்குது, அதுக்கு ஒரு பதில் இந்த வராகி இந்த பஞ்சமியில் கொடுக்க மாட்டாளா அப்படின்னு நினச்சிட்டு கூட நிறைய பேத்துக்கு ஏதாவது ஒரு விஷயம் மனசுக்குள்ளே ஓடிட்டுருக்கும். எனக்கு வந்து இன்றைக்கி இந்த விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்னு எனக்கே தோணுச்சு. நைட்டு தூங்கும் போது நாளைக்கு இந்த விஷயத்தை தான் வந்துட்டு நம்ம இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து சொல்லணும், கண்டிப்பாக இது யாருக்கோ ஒருத்தருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் வந்து எனக்கு தோணுச்சு. அதனால தான் இந்த விஷயத்தை வந்து நான் சொல்லணும்னு நான் கையில் எடுத்தேங்க. எனக்கு வந்து இது ரெண்டு மூணு விஷயத்துக்கு கை கொடுத்துருக்கு. என்னோட நெருங்கிய ஒரு நண்பர் ஒருத்தங்க, அவங்களுக்கு வந்துட்டு எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பதாயிரம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நல்ல டைப்பு, ரொம்ப ரொம்ப ஹானஸ்ட்டாக இருப்பாங்க.
நான் கொடுத்துட்டேன் அவங்களுக்கு. பட் அவங்களோட சூழ்நிலை அவங்களால எனக்கு கரெக்ட் டைம் வந்து திருப்பி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து அவங்க மாட்டிட்டாங்க. பட் எனக்கு வந்து பணம் தேவைப்படுது. என்னால் வந்து அவங்கக்கிட்ட கம்பல் பண்ணி கேட்கவும் முடியல. அவங்கள தர்ம சங்கடப்படுத்துறதுக்கும் எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவங்க கரெக்டான ஒரு ஆள், கரெக்டாக பணத்தை கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது எனக்கே தெரியும். அப்படி இருந்துமே நம்ம அவங்கள போய் தெரிஞ்சே கஷ்டப்படுத்தக்கூடாது இல்லையா? அதனால் எனக்குமே ஒரு தர்ம சங்கடமாயிடுச்சு. என்னடா இது அப்படிங்கிற மாதிரி மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. அப்போ நான் அம்மா கிட்ட வந்து சொல் என்னென்னா, எனக்கு வந்துட்டு ஒரு தர்ம சங்கடமாக ஆயிடுச்சு. அம்மா என்னம்மா எனக்குமே பணம் கஷ்டமாக இருக்குது, என்னால் வெளியும் ரெடி பண்ண முடியல. ஸோ வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்த பணமாச்சும் அவங்க திருப்பி கொடுத்துட்டாங்கன்னா அதை வச்சாச்சும் நம்ம ஏதாவது ரொட்டேஷன் பண்ணலாம், என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி எனக்கே ஒரு மனசுக்கு வந்து கஷ்டமாயிடுச்சு. அப்போ நான் வந்துட்டு என்ன சொன்னேன், நான் சொன்னேன் இல்லைங்களா, வராகமூர்த்தி ஐயா அவங்களோட ஒய்ஃப் வந்து ஆண்டி வந்து அம்மா வந்து எனக்கு சொன்னாங்க, நீ இது மாதிரி வந்து உனக்கு ஏதாவது ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஏதாவது மாட்டிக்கிட்டீங்கன்னா நீ வந்து இதை செஞ்சு பாரு அப்படின்ற மாதிரி எனக்கு இந்த மெத்தட் வந்து சொன்னாங்க. அப்போ வந்து அவங்க செஞ்சே காமிச்சாங்க. இது எப்படிம்மா என்னம்மானதுக்கு, இரு நான் உனக்கு சும்மா செஞ்சு காமிக்கிறேன், இதை நீ பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு ஒரு மஞ்சள் சரடுங்க. அவங்க வீட்டில் இருந்த சாதாரண ஒரு மஞ்சள் சரடு, நம்ம கழுத்துக்கெல்லாம் போடுவோம்ல, நோம்பு கயிறுன்னு சொல்லிட்டு மஞ்சள் சரடெல்லாம் போடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு மஞ்சள் சரடு இல்லையா, ஒரு வெள்ளை நூல் எடுத்து அதில் மஞ்சள் தடவி கூட இதை நம்ம செய்யலான்னு சொல்லிட்டு, நீ அப்பாவோட பேரை சொல்லி இந்த முடிச்சை மட்டும் நீ போட்டு வையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சும்மா ஒரு ஒன்பதை முடிச்சு தான் போட்டாங்க. அப்படியே அந்த கயிறில் வந்துட்டு அந்த சும்மா இப்படி முடிச்சு போட்டு எனக்கு காமிச்சாங்க. உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, நம்ம கையில் ஒரு கயிறு கட்டணும்னா முடிச்சு போட்டு நம்ம கட்டுவோம் இல்லையா, ஸ்பேஸ் விட்டு ஸ்பேஸ் விட்டு, அந்த மாதிரி மஞ்சள் கயிறில் ஒரு ஒன்பது முடிச்சு தான் வந்து போட்டு காமிச்சாங்க. இந்த மாதிரி போட்டு இதை நீ உன் பர்ஸ்லேயே வச்சுக்கோ, வீட்டில் VarahiAmman ஃபோட்டோ வச்சுருந்து அந்த அம்மா கழுத்தில் கொண்டே போட்டுரு, சும்மா இப்படி மட்டும் நீ செய்யி. இதே வந்துட்டு ரொம்ப பிரச்சனை ஜாஸ்தியாக இருக்குன்னா தேங்காய் வச்சு செய்கிறது. இந்த தேங்காய் வச்சு செய்கிறதுங்கிறது நம்ம வீட்டில் கலசம் வச்சு செய்கிறோம் பார்த்தீங்களா, அதற்கு ஈக்குவலான ஒரு பலன் வந்து அது கொடுக்குமா. அது கலசம் வைக்கிறதுனா நீங்கள் கீழே அந்த பாத்திரமெல்லாம் வச்சு செம்பெல்லாம் வச்சு வைக்கணுங்கிறது இல்லை, இது சாதாரணமாக தேங்காயை வச்சே பண்ணலாம். இது வந்துட்டு ரொம்ப பிரச்சனை ஜாஸ்தியாக இருக்குன்னா இந்த தேங்காயை வச்சு பண்ணு, இது நல்லா உனக்கு ரிசல்ட் கொடுக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு வாட்டி சொல்லி கொடுத்தாங்க. பட் ஒரு ரெண்டு மூணு வாட்டிக்கு நான் ட்ரை பண்ணேன், ஆனால் அப்படியே நடந்துச்சு எனக்கு, எக்ஸாக்டாக எனக்கு அப்படியே நடந்துச்சு. ஸோ வந்து இது நான் எப்படி செய்யணும்னு சொல்கிறேன். ஒரு தேங்காய் வந்து எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு தேங்காய் வந்து எடுத்துகிட்டு அந்த தேங்காயில் அந்த குடுமி வந்து பிக்கக்கூடாது, அப்படியே தேங்காய் இருக்கணும். இந்த தேங்காய் மேலே என்ன பண்ணுங்க, நல்லா மஞ்சள் எல்லாம் பூசிக்கோங்க. நல்லா சுத்தமாக நல்லா சொட்டை இல்லாமல் நல்லா மஞ்சள் வந்து பூசிட்டு அதுக்கு வந்து வகுட்டில் பொட்டு வைக்கிற மாதிரி நெத்தியில் பொட்டு வைக்கிற மாதிரி நீங்கள் குங்குமம் வந்து வச்சுக்கோங்க அந்த தேங்காய்க்கு. இதை வந்துட்டு வராகி அம்மனாக வந்து நீங்கள் நினச்சிக்கோங்க, சரிங்களா. நல்லா இதை வந்து வராகி அம்மனாக நினச்சிட்டு உங்கள் வீட்டு பூஜையில் வந்து வச்சுக்கோங்க. இந்த முறை செய்யும் போது நம்ம சுத்தமாக தான் செய்யணும் அப்படிங்கிறத சொன்னாங்க. நீ கறியெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதை பார்த்து இதை செய்யும் போது கறி சாப்பிடாத, செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் கூட சாப்பிட்டுக்கோ, அது பார்த்து அதை செய்யும் போது பதனமாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு சொன்னாங்க. ஸோ அதை மாதிரி தான் நானும் ஃபாலோ பண்ணேன். ஸோ வந்துட்டு நான்வெஜ் எல்லாம் சாப்பிடாம இந்த மாதிரி நம்ம தேங்காயை செஞ்சு இப்படி வச்சிடணும். அந்த மஞ்சள்லாம் பூசி அம்மாவுக்கு பொட்டு வைக்கிற மாதிரி நீங்கள் வச்சிடணும்.
நல்லா வராகமூர்த்தி சித்தரையாவை நல்லா வேண்டிக்கோங்க. இது பர்சனலாக உங்களுக்கு தெரியும், நம்ம வீடியோ ஃபோர் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் ஐயாவோட சக்தி என்ன அப்படிங்கிறது. இருந்த இடத்துலேருந்து அவரை நினச்ச ஒரு நாமத்தை சொன்னாலே ஏகப்பட்ட பேத்துக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு. சரிங்களா? அதனால் நல்லா மனசார உங்களுக்கு என்ன மனசில் சரியாகணுமோ வராகமூர்த்தி குருவே சரணம்னு நீங்கள் சொல்லும் போதே உங்களுக்கு ஒரு வைபு கண்டிப்பாக தெரியுங்க. அவ்வளோ பவர் இருக்குது அவர்கிட்ட. ஸோ வந்து நீங்கள் மனசார நல்லா வேண்டிக்கோங்க. எந்த விஷயம் சரியாகணுமோ அதை நினச்சிட்டு இந்த மாதிரி மஞ்சள் சரடுங்க, நான் சொன்னேன் இல்லைங்களா, மஞ்சள் சரடு இல்லைன்னா வெள்ளை நூலில் கூட நீங்கள் மஞ்சளை தேய்ச்சி சரடு மாதிரி நீங்கள் பயன்படுத்தலாம். மஞ்சள் சரடு இருந்துச்சுன்னா அதவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ஒன்பது முடிச்சு போடணும். இந்த ஒரு ஒரு முடிச்சும் நீங்கள் போடும்போதும் வராகமூர்த்தி குருவே சரணம் அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா வந்து சாதாரணமாக அப்பா பேர் சொல்லி நீ போடுமா நாங்கள், நானும் வந்து இதே தான் சொன்னேன், வராகமூர்த்தி குருவே சரணம் அப்படின்னு சொல்லி தான் நானும் போட்டேன். நீங்களும் வந்துட்டு அதே மாதிரி வராகமூர்த்தி குருவே சரணம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒன்பது முடிச்சு நல்லா போட்டு இதை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அப்படியே அந்த தேங்காய்க்கு கழுத்தில் மாலையாக போட்டு விட்டுருங்க. வராகி அம்மனாக பாவிச்சு அந்த தேங்காயை நீங்கள் வச்சுருக்கீங்க வீட்டில், அந்த தேங்காய்க்கு அந்த கழுத்தில் மாலையை போய் இந்த இந்த முடிச்சு போட்ட மாலையை இந்த மாதிரி செஞ்சு போட்டு விட்டுருங்க. சரிங்களா? ஒன்பது முடிச்சு போட்டாலே போதும். இதை நீங்கள் செஞ்சு வச்சுட்டாலே போதும், ஒன்பது மணி நேரத்தில் உங்களுக்கு ஒரு ஆன்சர் கிடைக்குங்க. ஏன்னா எனக்கு நடந்துச்சு, அதனால் நான் வந்து நைன் ஹவர்ஸ்ன்னு சொல்கிறேன். எனக்கு நடந்தனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா எனக்கு அந்த அம்மா சொல்லும் போது என்ன சொன்னாங்கன்னா, இதை நீ போட்டு வச்சுட்டு டைம் வேணால் நீ நோட் பண்ணிக்கோ, எத்தனை நேரத்தில் நடக்குதுன்னு மட்டும் நீ பாரு, எத்தனை முடிச்சு போட்டிருக்க, ஒன்பது முடிச்சா டைம் பார்த்துக்கோ நீ அப்படின்ற மாதிரி எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. உண்மைக்குமேங்க அப்படியே ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வந்து ரொம்ப மனசு சங்கடத்தில் இருக்கோம், ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்லாம் வந்து நம்ம கேட்டுட்டு இருக்கும் போது அந்த விஷயம் வந்து தானாக நடக்கும். அவங்கள நம்பி நம்ம செய்யும் போது அது தானாக நடக்கும்போது அந்த நிமிஷம் வந்து நம்ம கடவுளை உணர முடியுங்க. நம்ம நம்ம கூட இருக்காங்க, நம்ம சொல்கிறது வந்து அவங்க காதில் விழுது, நமக்காக வேண்டி இதை செஞ்சு கொடுக்குறாங்க அப்படிங்கும் போது அவங்களுக்கும் நம் நமக்கும் இருக்க அந்த பாண்டிங் வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். நான் சொன்னேன் இல்லைங்களா, எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட் ஒருத்தங்களுக்கு பணம் கொடுத்தேன்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு நான் இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு எனக்கு அன்னைக்கு சாயந்தரமே எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எனக்கு இந்த மாதிரி, ஐயோ நீங்கள் எனக்கு அவசரத்தில் உதவி பண்ணப்பா, சாரி, நான் என்னோட சூழ்நிலை சூழ்நிலைன்னு எனக்கு எப்பவும் தான் எனக்கு பிரச்சனை இருக்குது, எப்போ தான் நமக்கு பிரச்சனை தீரும், நான் என்னோட பிரச்சனையவே நான் யோசிச்சுட்டேன், ஆனால் நீ அவசரத்துக்கு எனக்கு நீ உதவி செஞ்ச, நான் நாளைக்கு கொண்டாந்து நான் அமௌண்ட்டு கொடுக்குறப்பா, நான் வேற ஒருத்தர் கொடுக்குறக்கு நான் வச்சுருக்கேன், நான் கொண்டாந்து கொடுக்குறேன், நான் ஏதாவது ஒன்று நான் பார்த்துக்கிறேன், நான் நீ எனக்கு அவசரத்துக்கு கொடுத்தேன்னு அவங்க ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்கிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறேனே தெரில. இல்லைப்பா நீங்கள் வேணும்னா வைங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். இல்லை பரவாயில்ல நான் வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எனக்கு அந்த பணத்தை கொண்டு வந்து என்கிட்ட வாங்கின அந்த ஃபுல் அமௌண்ட்டையும் கொடுத்து ஒரு thanks பண்ணிவிட்டு, நானும் கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினைக்கிறது என் சூழ்நிலை ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டு போயிட்டுருக்குப்பா, தயவு செஞ்சு சங்கடப்படாத, நான் என்ன சூழ்நிலையில் இருக்கேங்கிறது அந்த வராகி அம்மனுக்கு தான் தெரியும். என்னமோ அவ மேலே நான் பாரத்தை போட்டுட்டு எனக்கு நீ உதவி செஞ்சிருக்க, அதை நான் மறக்கக்கூடாது, நீயே எனக்கு வரப்போகிற எல்லா விஷயத்துக்கும் நீயே வழிகாட்டுன்னு அவ கையில் விட்டுட்டேன்ப்பா நான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொண்டாந்து திருப்பி அந்த பணத்தை கொடுக்கும் போது நான் அம்மா கிட்ட சொன்னதுதான் ஞாபகம் வந்துச்சு. அம்மா நீ என்னம்மா பண்ணுறதுன்னு நான் அவங்கக்கிட்ட தர்ம சங்கடப்பட்டேன். அந் அவங்க என்னோடய ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட தர்ம சங்கடப்பட்டாங்க. அந்த சுச்சுவேஷனே பார்த்தீங்கன்னா எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு. அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா இதை ஜஸ்ட் ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு வச்சாலே போதும். இந்த தேங்காய் வந்து ஒரு மூணு நாள் வீட்டில் வச்சுக்கோங்க. அந்த மூணு நாள்லையும் அந்த சரடு வந்து கழுத்துலேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த தேங்காயை நீங்கள் எடுத்து ஏதாவது ஒன்று நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். காரமாக இருந்தாலும் சரி, இனிப்பாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்று செஞ்சுக்கலாம். தேங்காய் வந்து மூணு நாளைக்கு மேலே வைக்க வேண்டாம், கண்டிப்பாக எடுத்து சமைச்சிருங்க. பட் அந்த முடிச்சு போட்டு வச்ச அந்த சரடு இருக்கு இல்லைங்களா, இது வந்துட்டு ஒன்பது மணி நேரத்தில் உங்களுக்கு ஒரு ஆன்சருங்கிறத காமிச்சு கொடுத்துரும். ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யுங்க. நம்பிக்கையோடு நம்ம செய்யணும். நான் வந்து முழுசாக நம்பினேன். ஏன்னா எனக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு பதில் கிடைக்கும் நான் நம்பிக்கையோடு செஞ்சேன், எனக்கு விடை கிடைச்சிது. அதனால் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த சரடு வந்து உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிருச்சு அப்படின்னா இதை வந்துட்டு நீங்கள் ஓடுற தண்ணியில் விடணும். தண்ணியில் தாங்க போடணும். குப்பையில் போடுறதோ இல்லை நீங்கள் வேற எங்கேயாவது கால்படாத இடத்துல போடுறதோ அப்படி பண்ணக்கூடாது. இதையே ஓடுற தண்ணியில் தான் இது போடணும்னு சொல்லியிருக்காங்க. கிணத்துல இல்லைன்னா ஓடுற தண்ணி அந்த மாதிரி எங்கேயாவது நீங்கள் போடலாம் இதையே, சரிங்களா? அந்த சரடை அப்படியே கொண்டு போய் கிணத்துல எங்கேயாவது போட்டுருங்க, இல்லை ஓடுற தண்ணியில் விட்டுருங்க. நீங்கள் எதுவும் நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக நடந்துரும், சத்தியமாக நடந்துருங்க. ஏன்னா எனக்கு என்னால் சொல்ல முடியும் கண்டிப்பாக நடந்துருங்கிறது. அதனால் நீங்கள் அதை பத்திரமா ஒரு கவரில் போட்டு வச்சு நடந்ததுக்கப்புறம் கொண்டு போய் நீங்கள் அந்த ஓடுற தண்ணியில் அந்த மாதிரி விட்டுறலாம், சரிங்களா? இது வந்து panjami அன்னைக்கு தான் நான் செஞ்சேன், எனக்கு ரிசல்ட் கிடச்சிது. அதனால panjami அன்னைக்கு உங்களுக்கும் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷனாக நீங்கள் எப்போ வேணாலும் இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். சும்மா ஒரு வாட்டி மனசார நினச்சி அந்த முடிச்சு போடும்போதே ஐயாவோட நாமத்தை சொல்லுங்கள். வராகமூர்த்தி குருவே சரணம் சொல்லிட்டு அப்படியே அதை கட்டி கழுத்தில் போட்டுருங்க. அவங்க VarahiAmman கழுத்தில் போட்ட மாதிரி அந்த தேங்காய்க்கு போடுறது அவங்கள நினச்சி தான் நம்ம செய்கிறோம். கண்டிப்பாக நடக்குங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி Raji. Thank you so much.